ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். அதே போல பாமகவுடைய பிரச்சனைக்கு முக்கிய காரணமே வந்து திமுக தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய இது என்னன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை, எங்களது என்னன்னா அது
எதுக்கு தோத்து தோத்து போறீங்க?
என்ன என்ன என்ன?
திமுகனுடைய பங்கு இல்லை, அது அப்பா அம்மாவுடைய பிரச்சனை. அது பாஜகவோடு கூட்டு வச்சாலும் சரி, அண்ணா திமுகவோடு கூட்டு வச்சாலும் சரி, அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டு வச்சாலும் சரி, திமுகவை எந்த வகையிலும் வீழ்த்த முடியாது. அதுக்கு யாரும் தயாராக இல்லை. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய கழகத் தலைவர் ஏழாவது முறையாக முதலமைச்சர் ஆவது உறுதி. அது யாராலும் தடுக்க முடியாது.
அவங்க பிரச்சனைக்கு நீங்க தான் காரணம்ன்றாங்க.
இல்லை, எங்க நாங்கள் எப்படி பார்க்க முடியும்? அவங்க அப்பா அம்மாவோட பிரச்சனை, அவருடைய அன்புமணிக்கும் இவர் அன்புமணி ராமதா ராமதாஸுக்கும் உள்ள பிரச்சனை. அதில் எப்படி எங்களுடைய தலையீடு எப்படி இருக்கணும்? தேவையெல்லாம் அவர் இவரு ராமதாஸே சொல்லிட்டாரு, அது அபட்டமான பொய்ன்னு அவ அவரே அறிக்கை கொடுத்துக்கிறாரு.
அவங்க பிரச்சனையை அவங்களால தீர்த்து கொள்ள முடியல, அடுத்தவங்க மேல பழிய போடுறாங்க, அவ்வளவுதான்.
ம் மாநிலத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி அரசு அங்கே முன்வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது எப்படியாவது தமிழ்நாட்டிலும் கால் ஊன்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சியை தடுத்து வருகிறார்கள். அந்த வழியிலே அதிமுகவோடு கூட்டு சேர்ந்து கொண்டு அவர்கள் இது போன்ற செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இதை தமிழ்நாடு ஓரணியில் நின்று போராட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் இன்றைக்கு சென்னையிலே ஒன்றாம் தேதி சென்னையிலே ஒரு பிரச்சாரமாக இன்றைக்கு முன்னெடுத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஓரணியில் என்று போராடுகிற அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாக்கிற வகையிலே கழகத் தலைவர் இன்றைக்கு போராடி வருகிறார். அதே போல நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மேற்கு மாவட்டத்தில் கூட்டங்கள் நடத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்கள் இருக்கிறோம். அது பிரச்சாரமாக எடுத்து மக்களை சந்திக்க இருக்கிறோம். அந்த வகையிலே ஒன்றாம் தேதி நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை, வரலாற்று சிறப்பு மிக்க திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ரெண்டாம் தேதி நாங்கள் பொதுக்கூட்டம் வாயிலாக தருமபுரி கிழக்கு மாவட்டத்திலும் தருமபுரி மேற்கு மாவட்டத்திலும் அரூரிலே ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறோம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு பரப்புரை கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக இது போன்ற நல்ல திட்டங்களை நம்முடைய ஓரணியில் நின்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற லட்சிய பயணத்தோடு நம்முடைய கழகத் தலைவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிடிஏ பிடிஏ என்பது பூத் டிஜிட்டல் ஏஜென்ட், அவர்கள் மூலமாக இல்லங்களுக்கு நேரடியாக சென்று பரப்புரை செய்வதற்காக, விளக்கி சொல்வதற்காக தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் எந்த அளவுக்கு பாதுகா எந்த அளவுக்கு அவர்கள் ஒன்றிய அரசு தடுத்து வருகிறார் என்பதையெல்லாம் விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பிஎல்ஏ டூ மூலமாகவும் பிடிஏக்கள் மூலமாகவும் செயலி மூலமாகவும் நாம் இதையே உறுப்பினர்களை சேர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர் படிவத்தை வைத்துக்கொண்டும் உறுப்பினர் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
இது கழகத் தலைவர் அவருக்கு எந்த அளவிற்கு எந்த அளவிற்கு உறுப்பினர் சேர்த்திருக்கிறார்கள். செயலி என்பது இது நாட்டிலேயே இந்தியாவிலேயே ஒரு முதன் முதலாக செயலி மூலமாக உறுப்பினர் சேர்ப்பது இதுதான் ஒரு உன்னதமான திட்டம், புதுமையான திட்டம். அந்த வகையிலே ஓரணியில் நின்று தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாக்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் இது போன்ற நல்ல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் இந்த திட்டம், நாற்பத்தஞ்சு நாட்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டம் சிறப்பான முறையிலே செயல்படும். இறுதியாக ஒரு இந்த எல்லாம் ஓரணியில் நின்று தமிழ்நாடு போராடி பல சலுகைகளை பெறுகிற போது அது நல்ல முறையிலே ஒரு கொண்டாட்டமாக, ஒரு பொதுக்கூட்டமாக போடப்பட்டு அங்கே ஒவ்வொரு தொகுதி வாரியாக ஒரு பொதுக்கூட்டமாக போடப்பட்டு சிறப்பான முறையில் நடைபெறும். ஆகவே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஒன்றிய அரசினிருந்து தமிழ்நாட்டை பாதுகாத்து கொள்ள வேண்டும். மீண்டும் எப்படி நம்முடைய மாநிலத்திலே நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒரு இடத்தில் கூட பாஜக வெல்ல முடியவில்லையோ, இன்றைக்கு அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இது போன்ற சதிகளில் ஈடுபடுகிறார்கள். அந்த அளவிற்கு எப்படி பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியவில்லையோ அதை நிலைநிறுத்துவதற்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நல்ல பல திட்டங்களை இது போன்ற திட்டங்களை செய்து வருகிறார். நாற்பத்தஞ்சு நாட்கள் இந்த பிரச்சாரம் நிச்சயமாக தொடர்ந்து நடைபெறும். ஆகவே இறுதியாக ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடைபெறும். மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் புதிய பொதுக்கூட்டம் நடைபெறும். ஆகவே ஓரணியில் தமிழ்நாடு இன்று தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாக்கிற வகையிலே பல்வேறு திட்டங்களை எடுத்து வருகிற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு புதிய முறை, ஒரு புதிய முறை, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யாத ஒரு நல்ல திட்டம். ஆகவே அந்த வகையிலே திரா நம்முடைய தமிழ்நாடு போராடும், திராவிடம் வெல்லும் என்ற அடிப்படையிலே இந்த திட்டம் துவக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறேன்.